Hello friends, welcome to Sunwin Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா காரசாரமாக சூப்பரான டேஸ்ட்டில் பாஸ்தா ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மூணு கப் தண்ணியை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு கப்பு பாஸ்தா வந்து இதில் சேர்த்துக்கோங்க. பாஸ்தா வந்து குழையாம நல்லா வேகணும். இப்போ பாஸ்தா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை ஒன்னோட ஒன்று ஒட்டிரும். வேகும் போதும் வந்து இடையில இடையில இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பாஸ்தா வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து பாஸ்தா வந்து வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெந்த உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட தண்ணி எல்லாமே நல்லா வடிச்சிட்டு தனியாக வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து அப்படியே மாற்றிருங்க. நல்லா ஆறட்டும் இது. இப்போ எல்லா பாஸ்தாவையும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு பத்து பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பாஸ்தா வேக வைக்கும்போது அதுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பத்தலைனா லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு தக்காளியை வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து தக்காளி வந்து வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ரெண்டாவது வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் மசாலா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்க பாஸ்தாவை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். நல்லா இந்த மாதிரி கரண்டிட்டு மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா உதிரியாக வர ஆரம்பிச்சிரும். நல்லா வந்து மசாலா ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாஸ்தாவில் வந்து நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரெஷ் மசாலா மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நீங்கள் சாஸ் எல்லாம் சேர்க்காம செய்கிறதுனால எப்படி இருக்குமோன்னு யோசிக்க வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் உள்ள மசாலா மட்டும் சேர்த்ததுனால ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த ம பாஸ்தா வந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பாஸ்தா ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.